அனைவருக்கும் வணக்கம். நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் ஆரம்பித்த தமிழக வெற்றிக் கழகம், அந்த கட்சிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் அன்பும் முதல்ல தெரிவிச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் இருக்க ஒரே கேள்வி, இவர் ஒரு சினிமா ஆக்டராக இருந்துட்டு டக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. சாதாரணமாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை வந்து திறம்பட வந்து செயல்படுத்தி கொண்டு போகிறதுக்கு நிறைய தைரியம், பொறுமை, ஆற்றல், சிந்தனை, நிறைய விஷயங்கள் தேவை. அது அதில் மிக முக்கியமாக அப்புறம் வந்து அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஆளுகள். இவர் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான சுத்த கரங்களோட வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்காரு. அதே மாதிரி அவருக்கு கீழே இருக்க எல்லாருமே அதே ஒரு மனப்பான்மையோடு இருப்பாங்களா அப்படிங்கிறதும், அப்புறம் இவர் நம்ம கலைஞர் மாதிரியோ நம்ம ஜெயலலிதா மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ வர பிரச்சனையெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து திறம்பட கையாள போகிறாரு. அரசியலுங்கிறது முக்கால்வாசி சாக்ரிஃபைஸ் தான். அந்த சாக்ரிஃபைஸில் இவர் என்னென்னலாம் வந்து அவருக்கு இவர் என்னென்னலாம் வந்து இவர் பக்கம் இருந்து விட்டு கொடுக்க போகிறாரு, இதை எப்படி தைரியமாக கையாள போகிறாரு, அதை வந்து ஆனால் எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து அமைதியாகவே இருக்கார் அப்படிங்கிறது வந்து காமனாகவே நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு கேள்வியாக இன்றைக்கி வந்து மாறிடுச்சு. அதுக்கு அவருடைய வழக்கம் போல் அவருடைய ஒரு சின்ன ஸ்மைலாலையும் அவருடைய ஆக்ஷனாலையும் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்லுவார் அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். எனிவே, எப்படி இருந்தாலும் அவர் ஒரு சினிமா ஆக்டராக இருந்தாலுமே தமிழக மக்களுக்கு லாங் ரன்னு கொண்டு போகிறதுக்கு அவருக்கு என்ன ஐடியா இருக்குது? ஒரு கட்சி கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை வருது. சுத்த கரங்களோடு வந்து சேவை செய்யணும்னு நினைக்கிற அவருடைய அவருடைய அந்த ஒரு மனப்பான்மையும் அவருடைய அந்த ஒரு உள்ளத்தையும் நம்ம வந்து பாராட்டுறோம், வணங்குறோம். Thank you. Subscribe, like, share.